வணக்கம் நண்பர்களே. இந்த தேநீர் நேரத்தில் தொடர்ந்து உங்களோடு செய்திகளை பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்கிறேன். நேற்று பொள்ளாச்சி வரைக்கும் போயிருந்தேன். அங்கே ஒரு 20-25 குழந்தைகளோடு ஒரு கதை சொல்கிற நிகழ்ச்சி. அந்த குழந்தைகளுக்கு கதை சொல்கிற போது எனக்கு ஒரு கதை ஞாபகம் வந்தது. அது என்னென்னா, பைபிளில் வரக்கூடிய கதைன்னு சொல்லுவாங்க. ஒரு பையில் கொஞ்சம் நெல் விதைகளை, நல்ல நெல் விதைகளை எடுத்துக்கொண்டு ஒருத்தர் போகிறாரு. அந்த பை கொஞ்சம் ஓட்டையாக இருக்குது. அதில் இருக்கிற நெல் விதைகள் எல்லாம் கீழே அங்கங்கே சிந்திக்கிட்டே போகுது. அப்படி போகிற போது முள் செடிகள் நிறைந்த பாதையில் கொஞ்சம் போகிறாரு. அப்போ அந்த முள் செடிகளுக்கு இடையில் அந்த விதைகள் எல்லாம் கொஞ்சம் விழுவுது. அதன் பிறகு அந்த விழுந்த விதைகளை காகங்கள் கொஞ்சம், காக்கா குருவி அதெல்லாம் சாப்பிடுது. அந்த தானியங்களை சாப்பிட்டுட்டு அது போய் ஒரு பாறை இடுக்கில் எச்சமிடுது அந்த காகம். 2, 3 இப்போது நல்ல பண்படுத்தப்பட்ட ஒரு நிலத்தில் அந்த விதைகளை அவர் விதைக்கிறார். இப்படி இந்த 3 இடங்கள், ஒன்று முள் செடி, அந்த இடையில் அந்த தானியங்கள் விழுந்திருக்கிறது. அப்படி விழுந்த தானியங்களை சாப்பிட்டு பாறை இடுக்கலை எச்சமிடப்பட்டிருக்கிறது. அப்புறம் மூன்றாவது நன்றாக பதப்படுத்தப்பட்ட நிலத்தில் அதை விதைச்சிருக்கிறார். இப்படி 3 இடங்கள்லையுமே அந்த நெல்மணிகள், அந்த பயிர் விளையுது அப்படின்னு அந்த கதை போகுது. அப்படி போகிற போது இந்த முள் செடிகளுக்கு இடையில் விழுந்த அந்த தானியம் முளைக்குது. ஆனால் கொஞ்ச நாள் தான் அங்கே இருக்க முடியுது. ஏன்னா அதுக்கு பக்கத்தில் இருக்கிற நிறைய அந்த முள் செடிகள் எல்லாம் அதை வளர விடாமல் அழிச்சிருது. ரெண்டாவது, பாறை இடுக்கில் விழுந்த அந்த தானியம் அதுவும் கூட அங்கே முளைக்குது. ஆனால் கொஞ்ச நாள் தான் அதால் அங்கே இருக்க முடியுது. பிடிமானம் இல்லாதனால அதுவும் அங்கிருந்து விழுந்து வீணாக அழிந்து போய்விடுகிறது. மூன்றாவது, நன்றாக பதப்படுத்தப்பட்ட அந்த நிலத்தில் விதைக்கப்பட்ட அந்த தானியங்கள் சிறப்பாக வளர்ந்து பயன் கொடுத்ததுன்னு அந்த கதை சொல்லுது. இது வெறும் பயிர் தானா அப்படின்னா இல்லை. மனித மனத்தினுடைய, மனித மனசு எப்படி இருக்குது, இந்த 3 வகையான மனிதர்கள் இருக்காங்க, 3 வகையான மனசு இருக்குன்னு சொல்லுது. சில மனிதர்கள் நல்ல கதைகளை, நல்ல அறிவார்ந்த விஷயங்களை கேட்குறாங்க, அறம் சார்ந்த விஷயங்களை கேட்குறாங்க. ஆனால் அவங்க மனசில் அது கொஞ்ச நாள் தான் தங்குது. ஏன்னா மனசில் ஏகப்பட்ட அந்த முள் செடிகளைப் போல தீய எண்ணங்கள் இருக்கிறதுனால அந்த தீய எண்ணங்கள், தீய குணங்கள் இந்த நல்ல பயிரை அழிச்சிருது. ரெண்டாவது, பாறை இடுக்கு போல் கொஞ்ச நாள் ஒரு நல்ல செய்தி கேட்டாங்கன்னா அது காதில் கொஞ்ச நாள் மனசில் இருக்கும். ஆனால் அது பாறை இடுக்கு போல் அவங்க மனசு, அது ரொம்ப நாள் தங்காது, விழுந்துடும். ஆனால் சிலர் தான் பண்பட்ட மனிதர்கள், நல்ல மனம் கொண்டவர்கள். அவர்களிடம் விதைக்கப்படுகிற நல்ல செய்திகள், அறம் சார்ந்த கருத்துக்கள், அது நல்ல ஒரு பயிர் எப்படி பலன் கொடுக்கிறதோ வளர்ந்து, அதுபோல் அந்த மனிதர்கள் கேட்கிற நல்ல செய்திகள் அவர்களை நல்ல மனிதர்களாக உயர்த்துகிறது அப்படின்னு ஒரு செய்தி.
மிக அருமையான ஒரு பயிரும் ஒரு மனசும், மனித மனசும் சம்பந்தப்படுத்தப்பட்ட இந்த செய்தி இப்போ நாம தான் எண்ணி பார்க்கணும். அதனால தான் வள்ளுவர் கூட ஒரு அருமையான குறள் சொல்கிறார். அது என்ன சொல்கிறாருன்னா, அங்கனத்தர், அதாவது அங்கனத்துள் உக்க அமிழ்தற்றால் தங்கனத்தர் அல்லார் முன் கோட்டி குழல் அப்படின்னு ஒரு குறள் சொல்கிறார். அது என்னென்னா, நல்ல செய்திகளை நாம் வந்து குப்பையில் கொட்டிடக்கூடாது. அமுதத்தை வந்து குப்பையில் கொட்டுற மாதிரி. எப்படின்னா, நல்ல செய்திகளை அதை கேட்பதற்கு மனமில்லாத, அதற்கு தகுதி இல்லாதவர்கள்ட்ட நம்ம சொன்னீங்கன்னா அந்த செய்தி வந்து குப்பையில் கொட்டுற மாதிரி, அமுதத்தை போய் குப்பையில் கொட்டுற மாதிரி. அங்கனத்துள் உக்க அமிழ்தற்றால் தங்கனத்தர் அல்லார் முன் கோட்டிக்குழல் அப்படின்னு ஒரு செய்தியை சொல்கிறார். அப்போது தேவையற்றவர்கள்ட்ட பேசி வீணடிக்காதீங்க உங்கள் நேரத்தை அப்படின்னு சொல்கிறார். ஒன்று. ரெண்டு, அப்போ யார்கிட்ட பேசணும் அப்படின்னு வள்ளுவர்கிட்ட கேட்டால் சொல்கிறாரு, வளர்வதன் பார்த்தியில் நீர் சுரிந்தற்று அப்படின்னு சொல்கிறார். அதாவது யாரிடம் சொல்ல வேண்டும் என்றால், யார் உங்களுடைய பேச்சை கேட்டு அதன் மூலமாக தன்னை வளர்த்து கொள்ள தயாராக இருக்கிறார்களோ, ஒரு பண்படுத்த நிலம் போல வளர்வதன் பார்த்தியுள் நீர் சுரிந்தற்று அப்படிங்கிறார். அந்த மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லுகிற போது அந்த கதையும் இந்த வள்ளுவர் சொல்லுகிற இந்த குறளும் நமக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கிறது. நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.